அன்பு நண்பர்களே, இந்த காணொலியில மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களின் ஜாதகத்தை விரிவாக அலச இருக்கின்றோம். மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் தனுசு லக்னம் மற்றும் விருச்சிக ராசியில பிறந்துள்ளார். இவருடைய ஜாதகத்துல பல யோகங்கள் காணப்படுகின்றன. இவருடைய ஜாதகத்துல செவ்வாய் உச்சம், ஐந்தாம் அதிபதி மற்றும் பன்னெண்டாம் அதிபதியான செவ்வாய் இரண்டாம் வீட்டுல மகரத்துல உச்சம் பெற்று காணப்படுகிறார். செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் உச்சம் பெற்றால் மன உறுதி, தைரியம் மிக்கவராக இருப்பார்கள். ஆனால் முன் கோபம் அதிகம் இருக்கும். சகோதரர்களும் சுமூகமான உறவு இருக்கும். எதையும் செய்து முடிக்கும் ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பார்கள். அரசியலிலே ஈடுபாடு இருக்கும். இவர் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல பிரபலம் அடைஞ்சிருக்காரு. இப்ப பிற்கால வயதிலே அரசியல் நுழைஞ்சு இன்று பேர் புகழெல்லாம் பெற்றிருக்காரு. வீடு, நிலம் போன்ற சொத்துக்கள் இருக்கும். இவருக்கு வந்து பல இவருடைய ட்ரஸ்ட் மூலியமா பல இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் நடத்திட்டு இருக்காரு. பல சொத்துக்கள் இவர் சேர்த்திருக்காரு. சண்டை போடுவதில், வாய் சண்டை போடுவதில் வல்லவராக இருப்பாங்க. கடவுள் பக்தி உள்ளவர் என்று மறைமுகமான கடவுள் பக்தி உள்ளவர். செவ்வாய் உச்சம் பெற்றதால் இவர் மருத்துவர், ஒரு டாக்டர் இருக்கிறாரு. அரசியலை குறிக்கும் கிரகமான செவ்வாய் உச்சம் பெற்றதால் இவர் தமிழ் அரசியலில் தனக்கென ஒரு இடம் பிடித்து இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். அம்ச யோகம், பஞ்சமகா புருஷ யோகங்கள்ல குரு தருவது அம்ச யோகம். நாலாம் அதிபதி குரு நாளிலே ஆட்சி பற்றி காணப்படுவது பஞ்சமகா புருஷ யோகங்கள் ஒன்றான அம்ச யோகத்தை தருகிறது. அம்ச யோகம் இருப்பதால் நல்ல நீதிமானாக இருப்பார்கள். நியாயத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். இவர்கள் சொல்லும் வார்த்தைகளுக்கு மக்களிடம் மதிப்பு இருக்கும். இந்த அமைப்புடன் சூரியனும் செவ்வாயும் பலம் பெற்றால் ஜாதகர் மிக சிறந்த ஒரு நாட்டை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு கட்சியை, அரசியல் அரசியல் கட்சியை வழிநடத்தி செல்லக்கூடிய அரசியல் தலைவராக பெயர் எடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. மக்களிடம் அதிக செல்வாக்குள்ளவராக இருக்கிறார். இவருடைய தன்னுடைய சொந்த இன மக்களிடையே, வன்னியர்களிடையே பிரபலமாக இருக்கிறார். வன்னியர்களிடையே பல பல தலைவர்கள் இருந்தால் கூட இவருடைய தலைமை மிக பேரும் புகழ் பெற்றதாக இருக்கிறது. பரிவர்த்தனை யோகம். மருத்துவ ஐயா ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இரண்டாம் மற்றும் மூன்றாம் அதிபதி சனி அஞ்சுல நீச்சம் பெற்றாலும் நீச்சம் நின்ற ராசி அதிபதியான செவ்வாய் சனி வீட்டுல உச்சம் பெற்றுவதும் சனி பகவான் செவ்வாய் வீட்டில் இருப்பதும் பரிவர்த்தனை யோகத்தை தருகிறது. தான் என்ற கோள்களது மாறி நிற்க தரணிதனில் பேர் விளங்கும் தனமுள்ளோன் என்று சொல்லுகிறது. கிரகங்கள் இடமாறி பரிவர்த்தனையாக நிற்க அந்த ஜாதகருக்கு பூமியிலே புகழும் பேரும் கிடைக்கும் என்று ஜோதிட பாடல் கூறுகிறது. இரண்டாம் அதிபதியான சனி ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் பரிவர்த்தனை பெற்றிருப்பது ஒரு தன யோகம், சுப பரிவர்த்தனை யோகம் என்று சொல்லலாம் இதனை. இதனால் தான் இவர் தமிழ் அரசியலில் ஒரு முக்கிய புள்ளியாக திகழ்ந்து கொண்டு வருகிறார். நீச்ச பங்க ராஜயோகம். செவ்வாய் சனியும் பரிவர்த்தனை அடைந்து காணப்படுவதால் நீச்ச நின்ற ராசிநாதனான செவ்வாய் மகரத்திலே உச்சம் பெற்று காணப்படுவதால் நீச்சபங்க ராஜயோகம் இவருக்கு தந்தது. அதுபோல் எட்டாம் அதிபதியான சந்திரன் பன்னெண்டிலே நீச்சம் அடைந்தால் கூட நீச்சம் நின்ற ராசி அதிபதியான செவ்வாய் மகரத்திலே உச்சம் பெறுவதால் நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்படுகிறது. ஆகையால் இவருக்கு சனி செவ்வாய் சனி சந்திரன் தசை புத்திகள் அந்தரங்கள் மிக யோகமான பலன்களை வாரி வழங்கியிருக்கும் அல்லது வழங்கும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. சிவராஜ யோகம். எட்டாம் இடத்திலே அமர்ந்த சூரியனை குரு பார்ப்பதால் சிவராஜ யோகம். இந்த சிவராஜ யோகம் சூரியனும் குரு சூரியனும் குருவும் பார்த்து கொண்டால் ஏற்படக்கூடிய அமைப்பு. சூரியன் குரு இணைந்து காணப்பட்டாலும் இந்த அமைப்பு ஏற்படுகிறது. ஜாதகர் வந்து அதிகாரம் செய்ய வைக்கும் பதவிகளிலே இருப்பார். இவருடைய வார்த்தைகள் கட்டளை வாக்கியமாக ஆக்கப்படும் தொண்டர்களால். இவர் சொல்லுகின்ற வார்த்தையை கேட்பதற்கு பத்து பேர் காத்திருப்பார். அரசாங்கத்திலே சாதாரண அதிகாரி முதல் உயர் மந்திரி முதல் முதல்வர் பதவி வரை வகிக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு இருக்கிறது என்று சொல்கிறது இந்த சிவராஜ யோகத்தால். குரு சந்திர யோகம், சந்திரனுக்கு திரிகோணம் என அழைக்கப்படும் ஐந்தாம் வீட்டிலே ஒன்பதாம் வீட்டிலே குரு இருந்தால் இந்த யோகம் ஏற்படும். இந்த யோகம் பெற்றவர்கள் தங்களுடைய நாற்பது வயதுக்கு மேலே தொழிலிலே அரசியலிலே ஈடுபட்டு பெரு வெற்றி பெறுவார்கள். இந்த அமைப்பு பெற்ற அரசியல் தொன் அரசியல்வாதிகள் தொண்டர்கள் பலர் அரசியலிலே நாற்பது வயதுக்கு மேல் பதவியிலே அமர்ந்து புகழ் புகழ் பெறுவார்கள். மருத்துவ அவர்களும் நாற்பது வயதுக்கு மேல் தான் தமிழக அரசியலிலே பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்து உள்ள நுழைந்தார். கோச்சார பலன்கள், இவர் குரு பகவான் கோச்சாரத்திலே விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் இந்த ஒரு வாரத்தில் யோகமான பலன்களை மருத்துவர் ஐயா சந்திக்க இருக்கிறார்கள். குரு விருச்சிக ராசிக்கு பதினொன்றாம் வீடு மற்றும் ஒன்னாம் வீடு மற்றும் மூணாம் வீடு ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ராசியை மற்றும் மூன்றாம் வீட்டை பார்க்கிறதால் அவர் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது குரு பகவான் பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால் லாபஸ்தானத்தை பதவி பரவி போன பதவி மீண்டும் கிடைக்கும். இழந்த பொருள் மீண்டும் வந்து சேரும். புதிய பொருள் வந்து சேரும். உடல்நலத்திலே முன்னேற்றம் ஏற்படும். குரு பகவான் ஜென்ம ராசியை விருச்சிகத்தை பார்ப்பதால் வாழ்க்கையிலே பேரும் புகழும் கிடைக்கும். சமூகத்திலே மதிப்பு மரியாதை உண்டாகும். பிரதமரெல்லாம் இவர் சந்தித்து மோடியுடன் சேர்ந்து நெருக்கமாக இருக்கின்ற கூட்டணி அமைத்து போராடுகின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. குரு பகவான் கோச்சாரத்திலே சனி நாலில் ஆட்சி பெற்று சசயோகம் ஏற்பட்டு காணப்படுவதாலும் பதினொன்னுல கேது இருப்பதாலும் பதினொன்றாம் இடத்துல கேதுவை குரு பார்ப்பதால் கேல யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் அது கோடீஸ்வர யோகம் என்று அழைக்கிறோம். புதிய வாய்ப்புகள் ஐயாவை தேடி வரும். இதனால் பேர் புகழ் அடையக்கூடிய அமைப்பு இவருக்கு ஏற்படுகிறது. ஆயினும் அர்த்தாஷ்டம சனி இப்போது நடக்கிறது. கோச்சாரத்தில் நாலுல சனி இருக்காங்க விருச்சிக ராசிக்கு. இதனால் காரியத்தடை, உடல்நிலை பாதிப்புகளை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும் இந்த காலகட்டத்திலே. ஆயுளுக்கு எந்த பாகம் பாதகம் இல்லைன்னா கூட உடல்நிலை பாதிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுகிறது. இந்த காலகட்டத்தில் அரசியலில் கொஞ்சம் சில தோல்விகளை சில சங்கடங்களை சந்திக்க நேர்படுகிற ஏற்படும் இந்த அர்த்தாஷ்டம சனியால என்பதை நாம் உணர வேண்டும். இவருடைய ஜாதகத்தை நாம் பார்க்கும்போது இவருடைய ஜாதகத்தில் மிக யோகமான பலன்கள் என்ன, செவ்வாய் உச்சம், சூரியன் வலுவாக இருக்கும், சூரியனின் ஹம்ச யோகம், பஞ்சமகா புருஷ யோகம், இதெல்லாம் அமைத்திருக்கிறதால தான் பரிவர்த்தனை யோகம், இந்த நீச்சபங்க ராஜயோகம், சிவராஜ யோகம், இது மாதிரி அற்புதமான யோகங்கள் இருப்பதால் தான் இவருடைய ஜாதகத்துல இந்த யோகங்கள் அமையப்பட்டதால தான் அரசியலிலே பெரிய லெவலுக்கு வர முடிஞ்சது. என்னுடைய இனத்துல பல வன்னியர்களுடைய பேர் புகழும் பெற்று அவர்களுடைய ஆதரவு அரசியலில் இன்றைக்கு கொடி கோலோச்சி கொண்டு இருக்கிறார் என்பதை நாம் மறந்துவிட ஒரு ஒரு அரசியலை பிரபலம் அடைய வேண்டால் ஒரு ஜாதகம் வலுப்பெற வேண்டும் என்பது இந்த ஜாதகம், அது மருத்துவர் ஐயா ஜாதகம் வெளிக்காட்டுகிறது. மருத்துவராக இருந்தாலும் கூட அரசியலில் ஈடுபட்டு இன்றைக்கு தமிழகத்திலே தனக்கென்று ஒரு திட இடத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை அறிய நாம் அறிய வேண்டும். இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு மறவாமல் ஷேர் செய்யுங்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.